வணக்கம் கவிதை பிரியர்களே. சில நேரங்களில் எங்கள் இதயத்துக்கு இதமான பாடல்கள் எங்கள் இதயத்தை வருடும். அதே போன்ற ஒரு கவிதை உங்களுக்காக இதோ. நின்மதியில்லா மனிதன் நீ. கவிதை நின்மதியில்லா மனிதன் நீ. நிம்மதியில்லா மனிதன் நிழல் போல நடக்கிறான். தோளில் சுமைகளை நாளும் சுமக்கிறான். சொல்ல முடியாத வலியால் இரவில் தலையணையை கண்ணீரில் நனைக்கிறான். குடும்பத்தை காக்கணும், வேலை பார்க்கணும், பணத்தை சேர்க்கணும். ஆனால் வியாதியால் வரும் மௌனத் தழும்புகளால் மனம் உடைகிறான். அன்பானவர்கள் இறப்பதால் மனம் கல்லறையாகிறான். நண்பர்களின் துரோகம், உறவினர்களின் விரோதம், அதனால் இரத்தத்தில் கொதிப்பாகிறான். இவை ஏன் மனிதனுக்கு? கேட்டால் வானம் கூட பதில் சொல்லாது. ஆனால் காற்று மெதுவாக சொல்கிறது, உடைந்தவன் நீ அல்ல, உறுதியுள்ள மனிதன் நீ. வாழ்க்கை சோதித்தாலும் ஒரு நம்பிக்கை விதை உன்னுள் உயிரோடு உண்டு. அதுதான் உன்னை நாளை நோக்கி தள்ளும் சக்தி. அதுதான் உன்னை இருளில் நடக்க வைக்கும் ஒளி. நிம்மதியில்லா மனிதன் நீ, தோல்வி அடைந்தவன் அல்ல, தொடர்ந்து போராடும் மாவீரன் நீ. நிம்மதியில்லா மனிதன் நிழல் போல நடக்கிறான். தோளில் சுமைகளை நாளும் சுமக்கிறான். சொல்ல முடியாத வலியால் இரவில் தலையணையை கண்ணீரில் நனைக்கிறான். குடும்பத்தை காக்கணும், வேலை பார்க்கணும், பணத்தை சேர்க்கணும். ஆனால் வியாதியால் வரும் மௌன தழும்புகளால் மனமுடைகிறான். அன்பானவர்களின் இறப்பதால் மனம் கல்லறையாகிறான். நண்பர்களின் துரோகம், உறவினர்களின் விரோதம், அதனால் இரத்தத்தில் கொதிப்படைகிறான். இவை ஏன் மனிதனுக்கு? கேட்டால் வானம் கூட பதில் சொல்லாது. ஆனால் காற்று மெதுவாக சொல்கிறது, உடைந்தவன் நீ அல்ல, உறுதிகொள் மனிதன் நீ. உடைந்தவன் நீ அல்ல, உறுதியுள்ள மனிதன் நீ. வாழ்க்கை சோதித்தாலும் ஒரு நம்பிக்கை விதை உன்னுள் உயிரோடு உண்டு. அதுதான் உன்னை நாளை நோக்கி தள்ளும் சக்தி. அதுதான் உன்னை இருளில் நடக்க வைக்கும் உண்மையான ஒளி. நிம்மதியில்லா மனிதன் தோல்வி அடைந்தவன் அல்ல, தொடர்ந்து போராடும் மாவீரன் நீ. நிம்மதியில்லா மனிதன் தோல்வி அடைந்தவன் அல்ல, தொடர்ந்து போராடும் மாவீரன் நீ.
நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. பல விதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் நீங்கள் விரும்பினால் முடிந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியவர்களுக்கு நன்றி. இதே போன்ற முடிந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.